வணக்கம், நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய சின்ன வயசுலேருந்தே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும். குறிப்பாக நமக்கு வந்து பாட்டு, டான்ஸ் இந்த மாதிரி நிறைய கலைகள் மேலே விருப்பம் இருந்திருக்கும். ஆனால் நம்ம குடும்ப சூழ்நிலை வந்து சரியில்லாமல் இருந்திருக்கும். அப்போ நம்மளால அதை கற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நமக்கு அந்த டைம்ல அது கொஞ்சம் வருத்தமா இருந்திருக்கும். அப்புறம் படிக்க ஆரம்பிச்சோன்னா அதெல்லாம் மறந்துருப்போம் இல்லையா? அப்போ நமக்கு வந்து குழந்தைங்கள்லாம் வரும்போது அவங்கள அது மாதிரி நம்ம கொண்டு வரணும். நம்ம கத்துக்காதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அது வந்து இயற்கையானது தான். கண்டிப்பா செய்யணும். எல்லாமே கத்துக் கொடுக்கணும் ரெண்டு குழந்தைங்களுக்குமே. அதாவது அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாமே கத்துக் கொடுக்கலாம். பெயிண்டிங்கு, டிராயிங்கு, அதே மாதிரி ஏன் குக்கிங் கூட சொல்லிக் கொடுக்கலாம். எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இன்னைக்கு குழந்தைங்களும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கிறாங்க. அது ஒரு பெருமையான விஷயம்தான். ஆனா எல்லா கலைகளுமே நம்ம கத்துக் கொடுத்தாலும் குறிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் ரெண்டு பேருக்குமே சொல்லிட்டேன் நான். குறிப்பா பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா தற்காப்பு கலை. ஏன் அப்படின்னா ஒரு சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா நம்ம அவங்க கூட எப்பவுமே இருக்க முடியாது. ஸ்கூல்ல, காலேஜ்ல, ஒர்க் பண்ண போற இடத்துல. ஸோ எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு ஒரு அவங்கள சுத்தி ஒரு ஒரு காப்பு அப்படி சொல்லலாம் இல்லையா? ஒரு பாடி கார்டு மாதிரி அவங்களுக்கு ஒரு கலை தெரிஞ்சிருக்கணும். அதுதான் தற்காப்பு கலை. ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து சேவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மத்தவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பும் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தற்காப்பு கலை அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம தான் பார்த்துட்டே இருக்கோம்ல, டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் பாக்குறோம். நம்ம வந்து பல வீட்டுகள்ல வளர்ந்துருப்போம், போய் சாப்பிட்டுருப்போம், அங்கேயே தூங்கியிருப்போம். ஆனா இன்னைக்கு பக்கத்து வீட்டுல கூட விட முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை இருக்கு இப்போ. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரணும்னா கண்டிப்பா தற்காப்பு கலை கண்டிப்பா வேணும். இதை நம்ம சொல்லி தரணும். நம்ம எப்படி ஸ்கூல் எஜுகேஷன் எப்படியோ அதே மாதிரி இந்த தற்காப்பு கலையும் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. இது வந்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லித்தரது மூலமா அவங்க எதிர்காலத்துல வந்து நம்ம இருக்கோமோ இல்லையோ, ஆனா அவங்க தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இது பேரண்ட்ஸுக்கான ஒரு பதிவா கூட சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.